ஹாய் நண்பர்களே, நீங்கள் இப்போ இதில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்மளுடைய பத்தாம் திருவிழா. சரியா? பத்தாம் திருவிழா செப்டம்பர் இருபத்தி ஒம்போதில் நடைபெற்றது. தேர் வந்து நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகளை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கோம். வர்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீட்டை நல்லா நீட்டாக வச்சுருக்கிறதுக்காக எங்கள் வீட்டுக்காரர் வந்து நல்லா தொளிச்சு நீட்டாக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே வந்து நம்மளுடைய வீட்டு வாசலில் அமர்ந்து தேர் வர்றதை பார்க்க ஆரம்பித்தாச்சு. அதுக்கு முன்னாடியே நிறைய பசங்க வந்து குரூப் குரூப்பாக ஒரு பத்து பதினஞ்சு குரூப் இருக்கும். குரூப் குரூப்பாக வந்து ட்ரெஸ் எடுத்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்படி எல்லா ஊர்லேயும் இருக்குமா அப்படின்னு வந்து எனக்கு தெரியலை. இருந்தால் உங்களுடைய கமெ என்னுடைய கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நிறைய குரூப், ஒரு சில குரூப் இருக்கலாம் உங்கள் ஊரில். இங்கே நிறைய டீமாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இன்னொன்று வந்து என் வீடியோவில் பார்க்குறது அவள் வீடியோவில் இருக்காது, அவள் வீடியோவில் பார்க்குறது என் வீடியோவில் இருக்காது. அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து கவர் பண்ணுவோம். ஸோ சில பேருக்கு வந்து ஏன் வந்து பாப்பா வந்து உங்கள் வீடியோவுக்கு சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்ன மாதிரிலாம் சொல்லுவீங்க. அதுக்கு ரீசன் இதான், சேமாக வந்து இருக்கக்கூடாது இல்லையா, டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். ஸோ அதுக்காக தான் பயங்கரமாக இருந்துச்சு செலப்ரேஷன்லாம், பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்களும் பாருங்கள். இதில் எங்கள் ஊரில் இந்த தடவை என்ன ஒரு ஹைலைட் தெரியுமா? அந்த நம்ம இன்ஸ்டாகிராமில் கையெல்லாம் வந்து ஒரு பஃப் கை மாதிரி உள்ளே ஒரு கை வச்சு மேலே ஒரு கவர் மாதிரி போட்டு ஹேங்கிங்லாம் தொங்க விடுற மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஹேங்கிங்லாம் வச்சு நிறைய பேர் சட்டை வியர் பண்ணியிருந்தாங்க. சரி, இங்கே பாருங்கள் எத்தனை விதமான குரூப் வந்து இதில் தெரியுது அப்படின்னு பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கப்பா.
காலிஃப்ளவர் இருந்தா வாங்கிட்டு வாங்க. காலி காலி சொல்லிட்டா பத்தியா, மாமான்ட்டா பத்தியா? டிக்ஸி டிக்ஸி இங்க பாரு. டிக்ஸி டிக்ஸி, ஏய் டிக்ஸி, தாத்தா அடிச்சுக்கிட்டே இருக்காருமா. சரி நான் யாரு? கேவலத்தை பத்தியா? ஆ அப்புறம் வந்து இது எப்போ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முப்பதாம் தேதி வந்து அசன பெருவிழா நடந்துச்சு.
இது வந்து எப்போ அப்படின்னா மறுநாள் வந்து அசனம் பார்த்துக்கோங்க. எல்லாருமே வந்து வெளியே அசனம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்குள்ளே வந்து உட்காந்துருந்து குடும்பம் குடும்பமாக உட்காந்துருந்து பேசிகிட்டு இருந்தாங்க.
ஸோ நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சர்ச்சுக்குள்ளே வந்து உட்காந்துருந்து பேசிகிட்டு இருந்தோம். நம்ம வந்து கோயிலுக்குள்ளே பேசலாமா அப்படின்னு நீங்கள் ஒரு சில பேர் நினைக்கலாம்.
கடவுளை பார்த்துட்டு அப்படியே உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க.
இது வந்து நம்மளுடைய விழா விழாவினுடைய நிகழ்வாக அங்கே எந்த விதமான ஆராதனை எதுவும் நடக்கலை.
அதுதான் இந்த நிகழ்வு. பாப்பாவுடைய ஃப்ரெண்டு வந்து அசனத்துக்கு வந்திருந்தா. ஸோ அவளும் அவளும் உட்காந்துருந்து பேசிகிட்டு இருந்தாங்க.
ஸோ எல்லாருமே சாப்பிட்டுட்டு கோயிலுக்குள்ளே எல்லாரும் ஃபேமிலியாக உட்காந்துருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து உறவுகளை வந்து பார்த்து மகிழ்ச்சியாக பேசிகிட்டு இருந்தாங்க.
இதே மாதிரி குரூப் குரூப்பாக பார்த்தீங்களா, விழாக்கள் அப்படின்னாலே வந்து குடும்பங்கள் இணைவது, உறவுகள் இணைவது தான் விழாக்கள்.
உண்மையிலேயுமே ஒரு திருவிழா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உறவுகள் இணையும் விழா, குடும்பங்கள் இணையும் விழா அப்படிங்கிறது தான்.
இல்லை இதையும் தாண்டி குடும்பமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்கள வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது.
நம்ம வந்து எந்தெந்த ஊரில் இருந்தாலும் நிறைய ஊரில் சொந்த மக்கள் வந்து பலவிதமான ஊர்களில் வந்து தூரமாக இருப்பாங்க.
சில பேருக்கு வந்து உங்களுக்கு வெளியே இருந்து பார்க்குறதுக்கு வந்து வேறு விதமாக தெரியலாம்.
இந்த ஒரு விழாக்கள் அப்படிங்கும்போது எல்லா மக்களும் வந்து ஒன்றிணைந்து அந்த விழாவை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக கொண்டாடுவாங்க.
ஆனாலும் வந்து ரெண்டு கையும் சேர்ந்தாதான் ஓசை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு மனசும் வச்சாதான் எல்லாமே நடக்கும்.
எல்லாருக்குமே வந்து குடும்பமாக இருக்கணும், உறவுகளோடு இருக்கணும்னு தான் ஆசை.
ஸோ சரி அது போகட்டும். அது வெளியே உள்ளவங்க வந்து இப்படியும் பேசுவாங்க அப்படியும் பேசுவாங்க.
ஆனால் அந்த உறவுகளிடையே சில விரிசல்கள், சில மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு சில உறவுகள் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி இருக்கும்போது அதை நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது.
அவங்களுக்கு நம்ம விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்க முடியாது.
சிலருக்கு வெளியிருந்து பார்க்குறதுக்கு வந்து என்னமோ நம்ம ஒதுங்கி இருக்கிற மாதிரி தோணலாம். பட் அதற்கான விளக்கம் வந்து முழுமையாக புரியாது. ஸோ நான் அந்த இதுக்குள்ளே போக விரும்பலை. இருந்தாலும் நீங்கள் ஒரு சில பேர் அப்படி என்கிட்ட வந்து பர்சனலாக கேட்கிங்க, நீங்கள் வந்து இது பண்ணலாம் இல்லையா, பார்க்கலாம்ல, பாப்பா போய் பார்க்கலாம்ல, அப்படி பண்ணலாம்ல, நிறைய விதமான கருத்துக்கள் வந்து நீங்கள் என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறீங்க. தாயை தேடி, அதாவது பசுவை தேடி அந்த கன்றுக்குட்டி வந்து பால் குடிக்க வரும் பொழுது எந்த பசுவும் வந்து உதறி தள்ளி விடாது. அப்படித்தான் ஒரு தாயினுடைய மனசும். ஆனால் அவங்க வந்து அந்த தாய்க்கு செய்த இதுகளை எல்லாம் வந்து நினைத்து பார்த்து இப்படித்தானே தாய்க்கு கஷ்டம், அந்த அந்த எல்லா உணர்தல் உணர்தல் அந்த புரிதல் இருந்தால் மட்டுமே உண்மையான சந்தோஷம் வந்து கிடைக்கும். அது இருந்தால் கண்டிப்பாக எல்லா எல்லா வித குடும்பங்களில் ஏற்பட்டிருக்க பிரச்சனையுமே வந்து நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேஜில் கச்சேரி பாட ஆரம்பிச்சிட்டாங்க. செம்மையாக என்ஜாய் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தோம். உங்கள் ஊர்லேயும் இதை மாதிரி நிகழ்வு நடந்திருக்கும். எப்படின்னா நம்ம ஸ்டேஜில் கச்சேரி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த சைடில் வந்து பசங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி டான்ஸ் ஆடுவாங்க. அந்த டான்ஸை பார்க்கும்போது நம்ம ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணுறவங்கள விட இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி தான் ஒரு டீம் வந்து ஆடிக்கிட்டு இருந்துச்சு. வேறு லெவலில் ஒரு நாலஞ்சு பாட்டுக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. இதுலேயுமே வந்து நிறைய பசங்க முன்னால் நின்று என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா டான்ஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. பட் அவங்களுக்கு மேலே ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் வந்து எப்போவுமா நம்ம பண்ண போகிறோம், என்னைக்காவது ஒரு நாள் தானே என்ஜாய்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி பசங்க வந்து அவங்களுடைய போக்கிலேயே தான் வந்து என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க, போய்கிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி நல்லா லீனியண்ட்டாக இப்போ மக்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து எல்லா விதமான செயல்பாடுகளும் இருந்துச்சு. காவல்துறையில் எந்த விதமான ஒரு பெரிய ப்ரெஷரோ எதுவுமே கொடுக்காம அவங்களுடைய மக்களுக்கு ஏற்ற மாதிரி நல்லா ஒத்துழைப்பு கொடுத்து பசங்களுடைய என்ஜாய்மெண்ட்டையும் அவங்கள வந்து நல்ல கனிவான முறையில் சொல்லி நல்லாவே என்ன பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா பார்த்துக்கிட்டாங்க. அதேமாரி கச்சேரி ப்ரோக்ராமில் வந்து ஒரு குரங்கு, நம்ம குரங்குங்க அந்த காட்சிலால வரும் பார்த்தீங்களா மங்கி, அதே மாதிரி ஒரு பெரிய மங்கி வந்துச்சு.
அதுக்கு அப்புறமா நெக்ஸ்ட் டேவும் வந்து ஒரு நாள் வந்து ஆடல் பாடல், அதாவது நடிகர்கள் மாதிரி வேஷம் போட்டு டான்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, அது வச்சுருந்தாங்க. ஒரு நாள் அவங்களே பாட்டு படித்து அவங்களே ஆடுற மாதிரி இருக்கும் இல்லையா, அது வச்சுருந்தாங்க. இன்னொரு நாள் வந்து இன்னிசை கச்சேரி இருக்கு இல்லையா, அது வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் ஊர் பிள்ளைங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து டான்ஸ் ஆடி அவங்க பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருக்குமே ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து ஒரு நாலு அஞ்சு நாள் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பார்க்க போனோம். ஸ்கூல் இருக்கிற டைமில் போக முடியலை. இன்றைக்கி போகும்போது எங்கள் அம்மா வந்து வந்தாங்க. எங்கள் அம்மாவும் பேத்தியும் பண்ண அலப்பறைகள் இருக்கே, அது தாங்க முடியாத அலப்பறையாக இருந்துச்சு. பின்னால் அந்த சாங்கை வந்து நான் அவங்களுக்கு வந்து ப்ளே பண்ண முடியலை, ஏன்னா காப்பிரைட்ஸ் விழுந்துரும் அப்படின்ட்டு. எங்கள் அம்மா அங்கே ஸ்டேஜில் படிக்கிற அந்த பாட்டை பார்த்து பேத்தியை பார்த்து படித்து பேத்தி மேலே விழுந்து ஒரே காமெடியாக போச்சு. அது இந்த ரேஸ்மிகா பாட்டு, அது என்னது மல்லிகை மானத்து, ஐயோ அந்த பாட்டு எனக்கு தெரியல, அம்புகளே சிண்டுகளேன்னு வரும்ல அந்த பாட்டு. ஸோ அந்த பாட்டு ஸ்டேஜில் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணலையா. ஸோ அதுக்கு பதிலாக இவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து ஒரு இன்னிசை நிகழ்ச்சி அப்படின்னா நம்ம பார்க்குறவங்கள வந்து போர் அடிக்காத அளவுக்கு கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுனால மோஸ்ட்லி வந்து இம்பார்ட்டண்ட்டாக பழைய சாங்ஸ்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்காங்க. ஏன்னா அவங்க வந்து பத்து இருபது சாங்ஸ் ஆல்ரெடி வந்து ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுருப்பாங்க போல். ஸோ நியூ சாங்குக்கு அவ்வளோவா இம்பார்ட்டன்ட் கொடுக்கல. ஓரளவு போர் அடிக்காமல் போச்சு. எங்கள் அம்மா இதில் வந்து ஒரு வடிவேல் காமெடி, அந்த கோவை சரளாவுக்கும் வடிவேலுக்கும் வந்து கல்யாணம் முடியும், நான் எவ்வளோ கலராக இருக்கேன் பாருடா, நீ வந்து கறிக்கட்டை மாதிரி இருந்துட்டு இந்த பொண்ணை உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடித்து இது பண்ணுவாங்களே அந்த டைலாக்கை பார்த்து எங்கள் அம்மா அப்படியே ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த சாங் வந்து வாடி பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே நீயா ஒன்ன தரியா அந்த பாட்டு இருக்கு இல்லையா, அந்த காமெடியும் பார்த்து எங்கள் அம்மா எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாப்பா சொல்லிக்கிட்டே இருந்தா, ஐயோ புது பாட்டுக்கு ஆட மாட்டேங்கிறாங்களே, பழைய பாட்டையே போட்டுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொன்னேன், பாப்பா பழைய பாட்டு தான் வந்து அந்த ஒரு ஸ்டேஜில் குத்துப்பாட்டு அப்படிங்கிறத கொண்டுட்டு போவோம், நியூ சாங்ஸ் வந்து மூவியில் வந்து நிறைய இடங்கள் அந்த மாதிரிலாம் காமிப்பாங்க, அப்போ அது நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. அப்புறம் நான் வந்து எங்கள் அம்மா வந்து கழுத்தில் வந்து ரெட்டை கொத்து செயின், இந்த டாலர் செயின்லாம் போட்டிருந்தாங்களா, என்ன கழுத்தில் நிறைய மின்னுது அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா வந்து கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ எங்கள் அம்மா சொன்னாங்க, ஏன் உங்கள் கழுத்தில் மட்டும்தான் மின்னுமோ, என் கழுத்தில் மின்னாதான், நானும் தான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்து ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. அம்மா கூட வந்து இந்த திருவிழா அம்மா வந்து லோன்லியாக தான் நிறைய டைம் இருக்காங்க. ஸோ அவங்க கூட நாங்கள் சேர்ந்து ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ணி ப்ரோக்ராம் எங்கள் கூட பார்க்க வந்தாங்க. செம்மையாக வைப் பண்ணாங்க. இங்கே பாருங்கள் எங்கள் அம்மா டான்ஸ் பாருங்க, ஆ எவ்வளோ ஆ ஆ ஆ ஆன்னு அதாவது அறுபது வயசுக்கு மேலே சின்ன குழந்தைகளாக மாறுகின்ற தருணம் அப்படின்ற மாதிரி எங்கள் அம்மா வந்து ரொம்பவே வந்து சின்ன குழந்தையாக மாறி அங்கே போட்டுக்கிட்டு இருக்கிற அந்த பாட்டுக்கு வந்து இது வைப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்டேஜில் உள்ளவங்க கீழே இறங்கி வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க இல்லையா, மக்களை வந்து உற்சாகப்படுத்துறதுக்கு. அப்படி வந்து வடிவேலும் கோவை சரளாவும் வந்து ஸ்டேஜு நடுவில் வந்து நின்று ஆடினாங்க. நிறைய பசங்க பிள்ளைங்க எல்லாம் அவங்களோட சேர்ந்து வந்து டான்ஸ் பண்ணாங்க. அப்படியே வந்து ரொம்ப ஜாலியாக போச்சு. ஓரளவு வந்து புரோக்கரெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு சரி டீ கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து டீ கடைக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க, வரல. நாங்கள் ஸ்கூட்டியில் பாப்பா முன்னாடி நான் பின்னாடி இப்படியே உட்காந்துருந்தோம். போயிட்டு வந்து டீ, அதுக்கப்புறம் பொடி முறுக்கு, அப்படி நம்மளுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் ஐட்டத்தோட டீயையும் காஃபியையும் குடிச்சேன். ஒரு நான் வந்து ஒரு டீ, ஆமாம் ஒரு டீ தான் குடித்தேன். அவளும் ஒரு டீ குடித்தா. அதுக்கப்புறம் ஏன் அவள் வந்து கையை வச்சு மறைக்க அப்படின்னா, கிளிப்பிங்ஸ் வந்து டூ சைட்ஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். ஏய் எனக்கு இந்த கிளிப்பிங் உனக்கு அந்த கிளிப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரே கிளிப்பிங் வந்துடக்கூடாதே அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்தோடனே அவள் வந்து ரீல்ஸ் எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டா. அப்புறம் கோயில் தெரிகிற மாதிரி நின்று நிறைய பிக்சர் எடுத்தால் நிறைய விதமான சூப்பர் சூப்பரான பிக்சர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு அதில் எது நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து நான் ஸ்கூலுக்கு கொண்டு போயிருப்பேன் இல்லையா அந்த பைக்கு. இதுதான் நம்ம வீடு.